முத பெருமாள் எழுந்திருப்பாயிருச்சும். கோபால்ஜி பெருமாள் எழுந்திருப்பாங்க, ஜெய சுவாமிகள் வந்துடும்.
இதோ திருமண அரங்குக்கு எழுந்தருளுகின்றார் ஜீயர் சுவாமிகள். ஆழ்வார் நகரி ஜீயர் சுவாமிகள் நமக்காக வருகை தந்து ஆசி உரை வழங்க இருக்கின்றார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வைபவத்திலே ஆய்க்குடி குமார் அவர்களுடைய பஜனை இன்னும் சில நேரங்களிலே.
திங்கள் மும்மாறி பெய்து போங்கு பெரும் சென்னல் பூடு கயலூர்கள பூங்குவளை போதில் பொறிபண்டு கண்படுப்ப தெங்காதே தீர்த்த முனை வற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து கோவிந்தா நாராயணா நாராயணா நமோ நாராயணா
நாராயணா நமோ நாராயணா
நாராயணா நமோ நாராயணா
நாராயணா நமோ நாராயணா
ஹரி நாராயணா நமோ கோபிகா ஜீவன ஸ்மரணம்.
கோவிந்தா கோவிந்தா.
கொஞ்சம் பேசுங்க. ஓ ஓ ஓ.
மரியாதை செலுத்தி இது பண்ண இதோட புரியுது. அவர் அவசரமாக கிளம்பு காரணத்தினால் இது இந்த இந்த நிகழ்ச்சி முடிகிறது. செல்ல பிரியா அவர்களுக்கும் அவர்கள் வந்து மகாராஜி அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். இதோட முடிஞ்சது. அவர் அவசரமா கிளம்புறாங்க ஜி, அதனால தப்பா நினைச்சிட வேண்டாம். ராதே.
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது அகத்தின் நிழல் கிடைக்குமா? நங்கூரம் போல் குருநாதன் கடைபிடி இருக்க மாய சம்சார். ஸ்ரீதேவி பூதேவி சமேத ராஜகோபாலன் உலகத்துக்கே ராஜன் அவன் தான். கோபாலனா வந்து உட்கார்ந்துருக்கான். இப்ப தாயார கல்யாணம் பண்ணிக்க போறான். இந்த வைபவம் கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு வருஷமா நடக்கல. இன்னைக்கு நமக்கு பகவான் அனுகிரகம் பண்ணியிருக்கா. அந்த மைதானத்துல நம்மெல்லாம் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க போறோம். எல்லாரும் கையை தூக்கிருக்கோம். ராமானுஜா ராமானுஜா சத்குருநாத ராமானுஜா
ராமானுஜா ராமானுஜா சத்குருநாதா ராமானுஜா
ராமானுஜா ராமானுஜா சத்குருநாத ராமானுஜா
ராமானுஜா ராமானுஜா சத்குருநாதா ராமானுஜா
சத்குருநாத ராமானுஜா மம குருநாத ராமானுஜா
சத்குருநாதா ராமானுஜா மம குருநாதா ராமானுஜா
சத்குருநாத ராமானுஜா மம குருநாத ராமானுஜா
சத்குருநாதா ராமானுஜா மம குருநாதா ராமானுஜா
சத்குருநாத ராமானுஜா மம குருநாத ராமானுஜா
சத்குருநாதா ராமானுஜா மம குருநாதா ராமானுஜா
ராமானுஜா ராமானுஜா சத்குருநாத ராமானுஜா
ராமானுஜா ராமானுஜா சத்குருநாதா ராமானுஜா.
ஆயிரம் ஆண்டு கண்ட ராமானுஜா அன்பர் மனம் தொழும் ராமானுஜா
ராமானுஜா ராமானுஜா சத்குருநாதா ராமானுஜா.
என் குருநாதா ராமானுஜா என்னை பாட வைத்த ராமானுஜா.
ராமானுஜா ராமானுஜா சத்குருநாதா ராமானுஜா.
கையை கீழே இறக்கிட்டே பார்த்தோல. நான் ட்ரில் மாஸ்டரா? பாகவதர் சார், நான் ட்ரில் மாஸ்டர் இல்லை. உங்களை கையை தூக்கு காலை தூக்கு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கு. தயவுசெய்து கையை தூக்கிருங்க. பதினஞ்சு வருஷமா மைதானத்துல பஜனை நடந்துட்டு இருக்கு. தெப்பத்துக்கு கூப்பிடுற, எல்லாத்துக்கும் கூப்பிட்டு இருக்க. அடிக்கடி வரேன். கொஞ்சம் கையை தூக்குறதுக்கு என்ன, கொஞ்சம் யோகாலாம் வேலை பண்ணாதான் சௌரியம் சுவாமி அனுகிரகம் பண்ணுவான். ராமானுஜா ராமானுஜா சத்குருநாத ராமானுஜா
ராமானுஜா ராமானுஜா சத்குருநாதா ராமானுஜா
சத்குருநாத ராமானுஜா மம குருநாத ராமானுஜா
சத்குருநாதா ராமானுஜா மம குருநாதா ராமானுஜா
ஹரே ராமானுஜா ரெண்டு கையை தூக்கி போடுங்க. திரௌபதி மானசம் கிணத்துல பகவான் காப்பாத்தினதே ரெண்டு கையை தூக்கினதுக்கு அப்புறம் தான். கையை தூக்குறதுக்கெல்லாம் வெக்கப்படாதீங்க. உட்கார்ந்து இருக்கிற அழகிய மன்னார், நம்மளை விட அழகுல உள்ளவர் பகவானுக்கு எல்லாம் ஆடுவா. அவளுக்கு சொல்லி தரணுமா? சத்குரு ராஜகோபால சுவாமிக்கு. கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
ராஜகோபால ரமணீய வேஷ
ராஜகோபால ரமணீய வேஷ
ராஜகோபால ரமணீய வேஷ
ராஜகோபால ரமணீய வேஷ
ராதா வல்லப கோபால கிருஷ்ணா
ராதா வல்லப கோபால கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா.
கை மேல போட்டோம். கஜராஜ ரட்சக கம்பீர ஹிருதயா. பகவான் பல லீலைகள் பண்ணியிருக்கான் பகவான். அதுல இந்த யானைக்குன்னு ஒரு லீலை பண்ணியிருக்கான் பாருங்க.
ராஜகோபால ரமணீய வேஷா
கஜராஜ ரட்சக கம்பீர ஹிருதயா
கஜராஜ ரட்சக கம்பீர ஹிருதயா
கஜராஜ கோபால கிருஷ்ணா
கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
சந்தன சத்திர சாரு கல்லே பர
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 சம்பகநாசிக கோபால கிருஷ்ணா
சம்பகநாசிக கோபால கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா ஸ்ரீகிருஷ்ண மாமாகி கேசவானந்தா
ஸ்ரீகிருஷ்ண மாமாகி கேசவானந்த
ஸ்ரீகிருஷ்ண மாமாகி கேசவானந்தா
ஸ்ரீகிருஷ்ண மாமாகி கேசவானந்த அண்ணா மானிட்டர் மாத்தலாம், ருக்மிணி தாசா கோபால கிருஷ்ண
ருக்மிணி வல்லப கோபால கிருஷ்ணா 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 கோவிந்த கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
பவ்ய குணாலய பவதுக்கஹர
பவ்ய குணாலய பவதுக்கஹர
பவ்ய குணாலய பவதுக்கஹர
பவ்ய குணாலய பவதுக்கஹர
பத்ராத்ரிவாச கோபால கிருஷ்ணா
பத்ராதிவாச கோபால கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா கோவிந்த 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 கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கோபால கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா
கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கோபால கிருஷ்ணா கோபால கிருஷ்ணா
கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா
கோபால
சத்குரு ராமானுஜ பகவானுக்கு நன்னா கை தூக்கி ஜெய் போடுங்கோ.
ஜெய்.
கோபால பகவானுக்கு கைதான் மேல போறது, ஜெய் வர மாட்டேங்கிறது. ஜெய் தான் சத்தமா வரணும், ஜெய் தான் நம்மளை காப்பாத்துன்னு அர்த்தம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத ராஜகோபால சுவாமிக்கு அப்படி இருக்கணும். கோபிகா ஜீவன ஸ்மரண
கோவிந்தா கோவிந்தா.
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ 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 நாராயணாய
நாராயண நாராயண ஓ நமோ நாராயண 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 நாராயண
நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண Hari Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana.